யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான பூச்செடியை ஆஸ்டர் பிளான்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செடி வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இதனுடைய இலைகள் முதல் பூக்கள் வரைக்கும் நம்ம கண்களை கவரும் வண்ணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து ஆஸ்டர் அமலஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனுடைய வேறு பெயர் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மைக்கேல் மாஸ் டெய்ஸி. இந்த பூவை பார்க்கதே பார்க்குறப்பவே நல்லா மாசாக அழகாக இருக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி பேர் வச்சாங்களா என்னன்னு தெரில. ஆனால் இந்த பூ வந்து ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து இந்த செடியை நாம் வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா நல்ல வடிகால் வசதி உள்ள மண்கலவை தயாரிக்கணும். இல்லைன்னா இது ஈஸியாக வேரழுகல் நோய் தாக்கிறது. அதாவது நம்ம செடி தொட்டியில் வந்து கூழாங்கற்களை கூட கொஞ்சம் போட்டுக்கிடலாம் அடிப்பகுதியில். அதே நேரம் இல்லை அப்படின்னா செங்கல் துண்டுகளை கூட, சின்ன சின்ன செங்கல் துண்டுகளை கூட போட்டுக்கலாம். என்ன ஒன்று, தண்ணி தேங்காமல் நம்ம இதை பார்த்துக்கிடணும். மற்றபடி இதில் உள்ள கலர்ஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா red colour, white colour, orange colour, pink colour, purple colour, blue கலர்லாம் இந்த வெரைட்டியில் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அடியிலேருந்து ரெண்டு அடி உயரத்துக்கு வளரக்கூடிய செடி அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து இதில் அறுநூறு வகையான ஸ்பீசிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து எட்டு இன்ச்சுலேருந்து எட்டு அடி உயரத்துக்கு வளரக்கூடிய செடிகள் கூட இருக்குது. ஆனால் இந்த இந்த வகை வெறும் ஒரு அடியிலேருந்து ரெண்டு அடி உயரம் தான் வளரும். அதே நேரம் இதில் இந்த செடியை வந்து விதை மூலமாக கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்குறாங்க. கட்டிங்ஸ்ன்றப்ப அந்த செடியினுடைய காம்பை மண்ணில் கொஞ்சம் புதைச்சி வச்சா அதில் வேர் விடும்ல, அதை கட் பண்ணி எடுத்து நடுறது அப்படி. மற்றபடி வந்து இதை தாக்கக்கூடிய நோய்கள்னு பார்க்குறப்ப சாம்பல் நோய் இதை தாக்குது. மற்றபடி இந்த பூச்சி தாக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோன்னா அஃபிட்ஸு, இந்த மாதிரியான வெள்ளைப்பூச்சி இதெல்லாம் தாக்குது. அதாவது சாமந்தி என்னென்ன பூச்சியெல்லாம் தாக்குமோ அந்த மாதிரியான பூச்சிகள்லாம் இந்த செடியை தாக்குது. அந்த மாதிரி வர்றப்ப வேப்பெண்ணெய் கரைசலை நம்ம தெளித்து இந்த செடியை பாதுகாக்கலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.